இப்போது நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிற செய்தி மிக முக்கியமான செய்தி விருதுகள் வழங்கும் விழா விருதுகள் வழங்கும் விழாவை தேர்தல் முடிவுகள் அந்த பிறகு நடத்தலாம் என்று ஆலோசனை சொன்னார்கள் நான் அதற்கு முன்னதாகவே இதை முடிக்க வேண்டும் என்று எண்ணி விருதுகள் பெறும் சான்றோர்கள் பட்டியலை அறிவித்தபோது மே இருபத்தைந்தாம் தேதி சென்னையிலே விருதுகள் வழங்கும் விழா நடைபெறும் என்பதையும் அறிவித்திருக்கிறேன் அதை நீங்கள் அறிவீர்கள் அந்த விழாவுக்கு அனைத்து பொறுப்பாளர்களும் கட்டாயம் வர வேண்டும் தேர்தல் தொடர்பான கலந்தாய்வுக் கூட்டம் மேலாய்வுக் கூட்டம் நடத்த வேண்டும் என்று ஒரு தேதியை நான் அறிவித்தேன் ஆனால் கர்நாடகாவுக்கு செல்ல வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டதனால் அந்த தேதி தள்ளி போடப்பட்டது அது இன்னும் நடக்கவில்லை எப்போது என்றும் அறிவிக்கவில்லை மாவட்ட செயலாளர்கள் கலந்தாய்வுக் கூட்டம் மேலிடப்பொறுப்பாளர்களுக்கான கலந்தாய்வுக் கூட்டம் தேர்தல் தொடர்பான ஒரு மேலாய்வுக் கூட்டம் இந்த விருதுகள் வழங்கும் விழாவுக்கு பிறகு ஒருங்கிணைக்கப்படும் என்றும் தெரிவித்துக் விருதுகள் வழங்கும் விழா சென்னை தேனாம்பேட்டையில் காமராஜர் அரங்கில் நடைபெறுகிறது மாலை மூன்று மணிக்கெல்லாம் தோழர்கள் அங்கே வந்து சேர்ந்து விட வேண்டும் சரியாக நாலு மணிக்கு தொடங்கினால்தான் ஒன்பது மணிக்குள் முடிக்க முடியும் குறைந்தது ஐந்து மணி நேரம் எடுத்துக்கொள்ளும் எனவே தோழர்கள் ஆறு மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கும் என்றெல்லாம் கருதி காலத்தாழ்வாக வரக்கூடாது காலம் தாழ்ந்து வரக்கூடாது உரிய நேரத்திலே சென்னைக்கு வந்து சேர வேண்டும் காமராஜர் அரங்கில் வந்து நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும் என்று முதலில் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறேன் இதுதான் உங்களுக்கு நான் நேரில் வந்து அழைப்பு விடுத்தது விடுத்ததாக எண்ணிக்கொள்ளுகிற ஒரு அறிவிப்பு அழைப்பு நேரில் வந்து உங்களை அழைத்ததாக எண்ணி மகிழ்வோடு இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அனைவரும் வந்து பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன் அருமைத் தோழர்களே இந்த விழாவை நாம் நடத்துகிற போது ஒவ்வொரு முறையும் நம்முடைய கட்சியின் முன்னணி தோழர்கள் மூத்த தோழர்கள் கட்சியில் உள்ள மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் மனமு வந்து தலா ஐம்பதாயிரம் விருது தொகையாக வழங்குவது உண்டு அதை வைத்துதான் தொடர்ந்து இந்த விழாவை நாம் வெற்றிகரமாக நடத்தி வருகிறோம் குறைந்தது முப்பது லட்சம் அல்லது முப்பத்தைந்து லட்சம் வரையிலும் ஒவ்வொரு ஆண்டும் இதற்காக செலவாகிறது இதை நாம் நன்கொடை திரட்டி நடத்த முடியாது இது கட்சி விழா தலித் அல்லாத சான்றோர் பலருக்கும் நாம் தருகிற மாபெரும் மரியாதை இந்த விருதுகள் மூலம் தருகிற மரியாதையாகும் ஆகவே போல அம்பேத்கர் பெயரில் விருது தொகை வழங்கக்கூடிய தோடர்கள் இந்த ஆண்டும் வழங்க வேண்டும் பெரியார் ஒளி அம்பேத்கர் சுடர் பெரியார் ஒளி காமராசர் கதிர் அயோத்திதாசர் ஆதவன் காய்தே மில்லத் பிறை மார்க்ஸ் மாமணி செம்மொழி ஞாயிறு ஏழு விருதுகள் விருது பெறும் சான்றோருக்கு பாராட்டு பட்டயம் வழங்குவோம் பொற்கிழியாக ஐம்பதாயிரம் தலா அவர்களுக்கு காசோலையாக நாம் வழங்கி வருகிறோம் எனவே அந்த தொகையை தாண்டி அழைப்பு அச்சிடுவதிலிருந்து நாலேடுகளில் வார கொடுக்கிற விளம்பரங்கள் மண்டப வாடகை அப்போது செய்யக்கூடிய இதர விளம்பரங்கள் சுவரொட்டிகள் துண்டறிக்கைகள் போன்றவற்றிற்காக நாம் ஒரு பெரிய பட்ஜெட் ஒவ்வொரு ஆண்டும் செலவு செய்து வருகிறோம் இதனை நம்முடைய தோழர்கள்தான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார்கள் அது பெருமைக்குரிய ஒன்று நன்றிக்குரிய ஒன்று ஒவ்வொரு ஆண்டும் அவ்வாறு வழங்கக்கூடிய தோழர்களுக்கு நான் இதன் மூலம் வேண்டுகோள் விடுக்கிறேன் புதிதாகவும் உருதுக்கு தொகை வழங்க விரும்புகிற தோழர்கள் சென்னையில் வந்து நேரிலே தரலாம் அல்லது அந்த ஒன் செவன் ஒன் ஃபோர் அக்கவுண்ட் அந்த வங்கி கணக்கிலே பணம் செலுத்தலாம் அது யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த வங்கியிலே எப்படி நாம் மாநாட்டு நிதிக்கு கியூஆர் கோட் மூலமாக நிதி செலுத்தினீர்களோ அதே போல் இந்த தேர் இந்த விருதுகள் வழங்கும் விழாவுக்கும் நிதி செலுத்த முடியும் ஆகவே தோழர்கள் அந்த வங்கிக் கணக்கின் மூலமாகவும் விருதுக்கான தொகையை நன்கொடையை பொற்கீழியை செலுத்தலாம் அல்லது நான் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை சென்னை வருவேன் அன்று நேரில் வந்து வழங்குகிற தோழர்கள் வழங்கலாம் உங்களை எதிர்பார்த்துதான் விழாவை ஒருங்கிணைக்கிறோம் வழக்கம் போல தருகிற தோழர்களும் வழங்க வேண்டும் புதிதாக அதிலே தன்னை இணைத்துக்கொள்ளக்கூடிய பொறுப்பாளர்களும் தங்களை இணைத்துக் கொள்ளலாம் நிதியை வழங்கலாம் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன் சரியாக மூன்று மணிக்கே நீங்கள் சென்னைக்கு வந்து சேர வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட செயலாளர்கள் மண்டல பொறுப்பாளர்கள் மேலிட பொறுப்பாளர்கள் தவறாமல் இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் அந்த அரங்கம் மிகப்பெரிய அரங்கம் குறைந்தது மூவாயிரம் பேர் நிற்கவும் அமரவும் முடியும் ஆகவே சென்னையில் நடப்பதனால் சென்னை மாவட்ட தோழர்கள் பங்கேற்றால் போதும் என்று யாரும் கருதக்கூடாது இது ஆண்டுக்கு ஒருமுறை நாம் நடத்துகிற விழா இந்த விழாவில் பிரகாஷ் ராஜ் அவர்கள் அம்பேத்கர் சுடர் விருதினை பெற்றுக்கொள்கிறார் திராவிடர் கழகத்தை சார்ந்த அருள்மொழி பெரியார் ஒளி விருதினை பெறுகிறார் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் மாமேதை மார்க்ஸின் பெயராலான பெயரிலான மார்க்ஸ் மாமணி விருதினை பெற்றுக்கொள்கிறார் அதேபோல ஆதவன் விருதினை பேராசிரியர் ராஜ் கவுதமன் பெற்றுக்கொள்கிறார் காமராஜர் கதிர் விருதினை தந்தை பேராயர் எஸ்ரா சர்க்குணம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார் காய்தே மில்லத் பிறை வெல்பேர் பார்ட்டி ஆஃப் இந்தியா என்கிற கட்சியின் தேசிய குழு உறுப்பினர் சிக்கந்தர் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார் செம்மொழி ஆயிறு கல்வெட்டுத் துறையில் புகழ்பெற்ற ஒரு ஆராய்ச்சியாளர் சுப்பராயல் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார் ஆகவே இவர்களுக்கு நாம் சிறப்பு செய்யவிருக்கிற அந்த விழாவில் ஒவ்வொருவரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும் இதில் ராஜ்கெளதமன் அவர்கள் மட்டும்தான் தலித் சமூகத்தை சார்ந்தவர் மற்ற அனைவருமே தலித் அல்லாதவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது தலித் சமூகத்தை சார்ந்தவர்களும் தலித் அல்லாத சமூகத்தை சார்ந்தவர்களும் நல்லிணக்கத்தோடு இணைந்து செயல்படுவது அரசியல் களத்தில் மிக மிக இன்றியமையாதது என்பதை உணர்ந்து நாம் இந்த விருதுகள் வழங்கும் விழாவை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து நடத்தி வருகிறோம் இந்த ஆண்டு நடத்துகிற விழாவும் முக்கியத்துவம் வாய்ந்தது ஒரு கலைஞராக திரைப்பட கலைஞராக இருந்தாலும் தன்னுடைய குடும்பம் தன்னுடைய சொத்து போன்றவற்றை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று கருதி ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பேசுகிற ஒரு நடிகராக இல்லாமல் ஆளுங்கட்சி என்றால் பாஜக ஆர்எஸ்எஸ் எஸ் சங் பரிவார்களை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய துணிச்சல் பெற்ற ஒரு திரைநாயகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் நான் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்திருந்த போது அவரை நேரிலே சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது அப்போது நான் உங்களுக்கு இந்த ஆண்டு விருது வழங்க விரும்புகிறோம் உங்கள் இசைவு தேவை என்று நான் சொன்னேன் மிகுந்த மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொண்டார் வேறு யாரும் விருது தர முன்வந்தால் நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன் நீங்கள் விடுதலைச் சிறுத்தைகளின் சார்பிலே தர முன்வந்திருப்பதை நான் தவிர்க்க விரும்பவில்லை மனமுகந்து பெற்றுக்கொள்கிறேன் என்று உடனே இசைவளித்தார்